ஒரு அடர்ந்த காட்டில் Dungu என்ற நரி வாழ்ந்தது. அந்த நரி மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தது. ஆனால் அதுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது: மற்றவரை பொய் சொல்லி ஏமாற்றுவது. நரி ஒரு நாள் ஒரு பெரிய பருந்து வானத்தில் பறந்து சென்றது. அதை பார்த்த நரி ஆச்சரியமாகி, நானும் பறக்கணும், நானும் வானத்துக்கு போறேன் என்று சொல்லிக்கொண்டது. அடுத்த நாள் சில பலூன்களை ஊதி பேராசூட் போன்று நினைத்து அதை பயன்படுத்தி பறப்பதற்கு திட்டமிட்டது. அது ஒரு பெரிய மரத்தின் மேலே ஏறி, நான் இப்போது பறப்பேன் என்று தாவியது. ஆனால் அந்த நரி பறக்கவில்லை. அது தரையில் விழுந்து அடிபட்டது. அருகில் இருந்த விலங்குகள் எல்லாம் ஓடி வந்தன. ஏன் நீ இப்படி செய்தாய்? நரி மெதுவாக சொன்னது. நான் பருந்து மாதிரி பறக்க ஆசைப்பட்டேன். ஆனால் நான் கீழே விழுந்துவிட்டேன். அது என் தன்மை அல்ல. நான் ஓடுவதில் நல்லவன், பறக்க முடியாது. அதற்கு பிறகு நரி யாரையும் ஏமாற்றவில்லை. அது உண்மையுடன் வாழ ஆரம்பித்தது. எல்லோருக்கும் அதை மதிக்கத் தொடங்கினார்கள். பாடம்: ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு. அதை உணர்ந்தாலே வாழ்க்கை நன்றாகும்.